கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள். ஆமென். சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் உங்களுக்கு சொல்லுகிறேன். இன்றைக்கு கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற வார்த்தை நம் நல் நன்கு அறிந்த சங் சங்கீதம், சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று எட்டு. உன் கண்களால் மாத்திரம் நீ அதை பார்த்து துன்மார்க்கருக்கு வரும் பலனை காண்பாய். எதை பார்த்து? முந்தின வசனத்துல வாசிக்கலாம். உன் பக்கத்தில் ஆயிரம் பேரும் உன் வலது புறத்தில் பதினாயிரம் பேரும் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது. ஆமென். அது எப்படி எப்படிப்பட்ட ஆபத்தாக இருக்கலாம், கொள்ளை நோயாக இருக்கலாம், இரவில் உண்டாகும் பயங்கரமாக இருக்கலாம், பகலில் பறக்கும் அம்பாக இருக்கலாம், மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரமாக இருக்கலாம். நாம் எதற்கும் பயப்பட வேண்டியது இல்லை. ஏனென்றால் யார் பயப்பட வேண்டாம்னா, சங்கீதக்காரன் பல விதங்கள்ல கர்த்தரோடு கூட தங்கி இருக்கிறதை குறித்து சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். எப்போதுமே சங்கீதக்காரனுடைய வாஞ்சை என்னவா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சங்கீதம் பதினஞ்சுலையும் சங்கீதம் இருபத்தி நாலுலையும் அவர் சொல்றாரு, கர்த்தருடைய கூடாரத்துல யார் தங்குவான், யார் அவருடைய பரிசுத்த பர்வதத்துல வாசம் பண்ணுவான், யார் அவருடைய பரிசுத்த பர்வதத்துல ஏறுவான், அவன் யார் அங்கு தங்கி இருப்பான். அப்ப இங்க பாருங்க, அதை தான் இந்த சங்கீதம் தொண்ணூத்தி ஒண்ணுல சொல்றாரு, உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன். உன்னதமானவருடைய மறைவுல நீங்கள் நானும் இருந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம எங்க தங்குவோம்? சர்வ வல்லவருடைய நிழலிலே தங்குவோம். ஆமென். ஆஹ் சமீபத்துல ஒரு சின்ன ஆஹ் ஒரு எபிசோடு ஒன்று பார்த்துட்டு இருந்தேன். நீரோ மன்னனுடைய காலத்துல நிறைய கிறிஸ்தவர்கள் என்ன பண்ணப்பட்டாங்க? அரெஸ்ட் பண்ணப்பட்டாங்க, துன்புறுத்தப்பட்டாங்க. They were tortured இல்லையா? அப்போது அந்த பீரியடில் சில பிள்ளைகள் வந்து அபேண்டனாக விடப்பட்டாங்க, கைவிடப்பட்டாங்க. அப்போ அந்த பிள்ளைகளில் ஒரு சிலரை ஒரு பேக்கரி நடத்துகிற ஒருத்தர் வந்து எடுத்து வைத்து வளர்க்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கதை. அப்போ அந்த எபிசோடை பார்க்கும்போது அது ஒரு அனிமேட்டட் ஸ்டோரி தான் அது. ஆனால் பிரியமானவர்களே, ஆண்டவர் வந்து தன் ஆண்டவருடைய அனுமதி இல்லாமல் உங்கள் மேலே யார் என் மேலே யார் என்ன செய்ய முடியாது, ஒரு எந்த ஒரு காரியம் செய்யவே முடியாது. உன்னை தொடுகிறவன் என் கண்ணின் மணியை தொடுகிறான் ஆண்டவர் சொல்றாங்க. அப்ப எல்லா விதமான ஆபத்துக்களுக்கும் கர்த்தர் என்ன செய்யறாங்க? நம்மளை விலக்கி பாதுகாக்கிறாங்க. அதான் அந்த வசனம் சொல்லுது, உன் பக்கத்துல ஆயிரம் பேர் விழலாம், உன் வலது புறத்துல பதினாயிரம் பேர், அப்படின்னா பதினாயிரம் பத்தாயிரம் பேர், இந்த பக்கம் ஆயிரம் பேர், இந்த பக்கம் பத்தாயிரம் பேர் விழுந்தாலும் நீ அங்கதான் இருக்கிற. ஏன்னா நீ நடுவுல நிக்கிற. இந்த பக்கம் ஆயிரம் பேர் விழுந்துட்டான், இந்த பக்கம் பத்தாயிரம் பேர் விழுந்துட்டான், நீ நடுவுல நிக்கிற, அது உன்னை அணுகாது. அல்லேலூயா. அது உன்னை அணுகாது. உன் கண்களால் மாத்திரம் நீ அதை பார்த்து துன்மார்க்கருக்கு வரும் பலனை காண்பாய். உன் கண்களால நீ அதை பார்ப்ப. இன்னொன்னு என்ன பார்ப்பேன்னா, துன்மார்க்கருக்கு என்ன பலன் வருகிறது என்பதை நீ பார்ப்பாய். ஆமென். அவர் சித்தம் இல்லாம நம்ம தலையில இருக்கிற ஒரு முடியை கூட யாராலையும் டச் பண்ண முடியாது. பிரியமானவர்களை, ஏன் பயப்படுறீங்க? தைரியமா இருங்க. அவர் சித்தம் இல்லாமல் ஆஹ் உலகத்தார் சொல்லுவாங்க, அவன் இன்றி அணுவும் அசையாதுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி அவர் இல்லாம ஒன்றும் அசையாது, ஒன்றும் செய்ய முடியாது, யாரும் எதுவும் செய்ய முடியாது. அதனால தைரியமா இருக்கணும். ஓகே, சூழ்நிலைகளையோ மனிதர்களையோ துன்மார்க்கரையோ பொல்லாங்கு செய்ய நினைக்கிறவர்களையோ சோ தீதான வார்த்தைகளாய் பேசுகிறவர்களையோ சூதாக நடந்து கொள்ளுகிறவர்களையோ பார்த்து என்ன செய்யக்கூடாது? பயப்படக்கூடாது. ஏனென்றால் மனுஷனுக்கு பயப்படுகிற பயம் கண்ணியை வருவிக்கும். ஆமென். அப்ப மனுஷனுக்கு பயப்படும் போது அங்க என்ன வருது? கண்ணி வருகிறது. மனுஷங்களை பார்த்து பயப்படக்கூடாது, ஆஹ் சூழ்நிலைகளை பார்த்து பயப்படக்கூடாது. யோசுவா பாருங்க, மோசே மரித்து போயிட்டார். யோசுவா கையில சீட்டு விழுந்துருச்சு. யோசுவா கையில அந்த ஜனங்கள் எல்லாரும் கொடுக்கப்பட்டுட்டாங்க. எவ்வளோ பயமா இருந்திருக்கும்ல. ஏன்னா மோசேக்காவது இந்த ஜனங்களை பத்தி ரொம்ப தெரியாது. தெரியாமலே அப்படியே நீச்சல் தெரியாம கிணத்துக்குள்ள தள்ளி விட்ட மாதிரி அவர் பாட்டுக்கு வந்துட்டாரு. கர்த்தர் அவர் நடத்திட்டு வந்துட்டாங்க. அல்லேலூயா. ஆனா யோசுவா மோசே பக்கத்துல இருந்து இந்த ஜனங்கள் மோசேயை பண்ண எல்லா டார்ச்சரையும் பக்கத்துல இருந்து பார்த்தவர். அவர் எவ்வளவு பயமா இருந்திருக்கும். ஆனா ஆண்டவர் சொல்றாங்க, பயப்படாதே, திகையாதே, கலங்காதே, நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். ஆமென். இன்றைக்கும் கர்த்தர் உங்களை என்னையும் பார்த்து அப்படிதான் சொல்றாங்க. எந்த சூழ்நிலையும் பார்த்து கலங்காதீங்க, எதிர்காலத்தை பார்த்து பயப்படாதீங்க. எந்த ஒரு காரியத்துக்கும் உங்கள் மகனையோ மகளையோ குறித்தோ அல்லது வேறு எந்த நோயை குறித்தோ கடன் பாரங்களை குறித்தோ பொருளாதார சூழ்நிலைகளை குறித்தோ வேலையில இருக்கிற ஸ்திரமின்மையை குறித்தோ அல்லது பொல்லாத மனுஷர்களை குறித்தோ பயப்படாதீங்க, எரிச்சல் அடையாதீங்க. ஆமென். கர்த்தர், God is in control. கர்த்தர் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வார். ஆண்டவர் பார்த்து சொல்லுங்க, அப்ப நீங்க எனக்கு இருக்கீங்கப்பா, நீங்க எனக்காக எல்லாவற்றையும் செய்து முடிப்பீங்க. ஆமென். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபிப்போம். கிருபை இரக்கம் நிறைந்த எங்கள் அன்பின் தகப்பனே, அப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல காலை வேளைக்காக நன்றி நிறைந்த இருதயத்தோடு உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. நாங்க உன்னதமான உம்முடைய மறைவில் இருக்கிறோம்ப்பா. சர்வ வல்லவராகிய உம்முடைய நிழல்ல வந்திருக்கிறோம். ஆகவே நானும் நாங்களும் எதை குறித்தும் பயப்பட வேண்டியதில்லை அப்பா. நீங்க உம்முடைய பிள்ளைகளுடைய வலது கரத்தை பிடித்துக் கொள்ளுங்க. யாக்கோபு என்னும் பூச்சியே, இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, நீ பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறேன்னு சொன்னீங்களே, அப்படியாய் வலது கரத்தை பிடித்துக் கொள்ளுங்க, நீங்க துணையா இருங்க ஆண்டவரே. நாங்கள் இந்த உலகத்துல ஆண்டவரே பொல்லாத மனிதர்கள் ஆண்டவரே, பொல்லாத நாவுகள், பொல்லாத சூழ்நிலைகள் ஆண்டவரே, எல்லாவற்றின் நடுவிலும் நாங்கள் உண்மையே நோக்கி பார்க்கிறோம் ஆண்டவரே. உம்மை நோக்கி பார்க்கிற முகங்கள் பிரகாசம் அடைந்தன, அவை ஒரு நாள் வெட்கப்பட்டு போனதில்லைன்னு சொல்லப்பட்டிருக்கே அப்பா. உம்முடைய பிள்ளைகள் உம்மை நோக்கி பார்க்கிற யாராக இருந்தாலும் பிரகாசம் அடையும்படி செய்யுங்க, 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 செய்யுங்க. வெட்கப்பட்டு போகாதபடி செய்யுங்க, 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 செய்யுங்கப்பா, செய்யுங்க டாடி. ரீபா லாக ராதாட கால ஷக்கரா பலாக ராதாட காரபா. ஹல்லேலூயா. நீர் அப்படியே செய்து விட்டபடியினாலே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். துதியும் கனமும் மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பரிசுத்த ஜீவனுள்ள ஜீவன் தந்த பிதாவே, ஆமென். God bless you. Have a wonderful day.